Taste Daily. Taste the Daily.
Bollywood நடிகர் சைஃப் அலிகானின் வீடு மும்பையில் பாந்த்ரா பகுதியில் அமைந்துள்ளது. சத்குரு சரண் என்ற பிரம்மாண்ட அடுக்குமாடி குடியிருப்பில் 12வது மாடியில் மனைவி கரீனா கபூர் குழந்தைகளுடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் புதன்கிழமையன்று இரவு உணவை முடித்துக்கொண்டு Saif ali Khan உறங்க சென்ற நிலையில் நள்ளிரவு 2:30 மணி அளவில் வீட்டில் வாக்குவாதம் நடக்கும் சத்தம் கேட்டிருக்கிறது. இதனை அடுத்து Saif ali Khan எழுந்து வந்து பார்த்தபோது வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர் வீட்டில் வேலை செய்யும் பெண்ணுடன் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்க அதனை பார்த்து அதிர்ச்சியான Saif ali Khan அந்த மர்ம நபரை சுற்றி வளைக்க முயன்றதாக கூறப்படுகிறது. கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்த மர்ம நபர் சைஃப் அலிகானை குத்தியதாக கூறப்படுகிறது. என்ன நடக்கிறது என யூகிக்கும் முன்பே 6 முறை கத்தியால் குத்திய அந்த மர்ம நபர் வீட்டில் இருந்து தப்பி ஓட இரத்த வெள்ளத்தில் Saif ali Khan நிலை குலைந்து போனதாக சொல்லப்படுகிறது. வீட்டுக்குள் புகுந்த மர்ம நபர் சைஃப் அலிகானின் மனைவி கரீனா கபூர் மீதும் குழந்தைகள் மீதும் தாக்குதல் நடத்த முயன்ற நிலையில் Saif ali Khan தான் சண்டை போட்டு தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுவது சினிமாவை மிஞ்சிய பகீர் ரகமாகவே இருந்தது. நள்ளிரவு நேரம் என்பதால் வீட்டில் ஓட்டுநர் இல்லாத சூழலில் வேறு வழியில்லாமல் இரத்த வெள்ளத்தில் துடித்துக் கொண்டிருந்த சைஃப் அலிகானை ஆட்டோவில் ஏற்றி அருகில் உள்ள லீலாவதி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. சைஃப் அலிகானின் மூத்த மகனான இப்ராஹிம் தான் வெளியே சென்று ஆட்டோ பிடித்து வந்து தந்தை சைஃப் அலிகானை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். இந்த நிலையில் மருத்துவ பரிசோதனையில் சைஃப் அலிகானின் உடலில் 6 இடங்களில் கத்தி குத்து விழுந்திருக்கிறது. கழுத்து, கைகளில் காயம் ஏற்பட்டிருந்த நிலையில் தண்டுவடத்தில் ஆழமாக ஒரு கத்தி குத்து விழுந்திருக்கிறது. இதனால் உடனடியாக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட சைஃப் அலிகானுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. முதுகெலும்புக்கு மிக அருகே பாதி அளவுக்கு கத்தி உள்ளே உடலுக்குள் புகுந்த நிலையில் அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவர் நலமுடன் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் Saif ali Khan வீட்டிற்குள் புகுந்து கத்தியால் குத்திய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதோடு பாலிவுட் சினிமா வட்டாரத்திலேயே பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஏனென்றால் மும்பையின் முக்கிய பகுதியான பாந்த்ராவில் பல முக்கிய பிரமுகர்கள் தங்கியிருக்கும் இடம்தான் சத்குரு சரண் அடுக்குமாடி குடியிருப்பு. 24 மணி நேரமும் காவலாளிகள், எங்கு திரும்பினாலும் CCTV கேமராக்கள் என முழு பாதுகாப்பு வளையத்திற்குள் இருக்கும் குடியிருப்புக்குள் புகுந்து நடிகர் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மும்பை போலீசாருக்கே சவாலாக மாறியது. இதனை அடுத்து 10 தனிப்படைகள் அமைத்து போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணையை தொடங்கினர்.
அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கும் மொத்த CCTVக்களை ஆய்வு செய்ததில் சந்தேகப்படும்படியாக யாரும் வந்து சென்றதாக பதிவாகாதது போலீசாருக்கு இன்னும் தலைவலியாக மாறியுள்ளது. CCTV கேமராக்கள் இல்லாத இடத்தை தெரிந்து வைத்துக் கொண்டே சதி செயலை அரங்கேற்றியதாக கூறப்படுகிறது. மேலும் வீட்டுக்குள் நுழைந்த மர்ம நபர் கதவை உடைத்தோ சேதப்படுத்தியோ நுழையவில்லை என்ற நிலையில் குடியிருப்பில் இருக்கும் நபர்கள் யாரோ மர்ம நபருக்கு உடந்தையாக இருந்து வீட்டுக்குள் வர உதவி செய்ததாக காவல்துறை சந்தேகிக்கின்றது. மேலும் 12வது மாடியில் இருந்த Saif Ali Khan வீட்டுக்கு அந்த மர்ம நபர் படிக்கட்டு வழியாகவே வந்திருக்கிறான். குறிப்பாக தீ விபத்து போன்ற அவசர நேரத்தில் வெளியேற வைக்கப்பட்டுள்ள படிக்கட்டுகளை பயன்படுத்தியதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. முன்கூட்டியே திட்டம் போட்டு அடுக்குமாடி குடியிருப்புக்குள் புகுந்து தாக்குதல் நடத்த நேரம் பார்த்து காத்திருந்ததும் தெரிய வரும் சூழலில் பின்னணி காரணம் என்ன என்று காவல்துறை தீவிரமாக தோண்டி வருகிறது. முதற்கட்ட விசாரணையில் Saif Ali Khan வீட்டுக்குள் நுழைந்த மர்ம நபர் கொள்ளையடிக்கும் நோக்கத்தோடு வந்திருக்கலாம் என கூறப்பட்ட நிலையில் அடுத்தடுத்து நீடிக்கும் மர்மங்கள் வழக்கின் கோணத்தை மாற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நடிகர் சல்மான் கானுக்கு விடுக்கப்படும் கொலை மிரட்டல், பாபா சித்திக் கொலை என பல முக்கிய வழக்கிற்கும் Saif Ali Khan மீதான தாக்குதலுக்கும் சம்பந்தம் இருக்கலாம் என்ற கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. நள்ளிரவில் நடந்தது என்ன என்று மருத்துவமனையில் வைத்து சைஃப் அலிகானிடம் வாக்குமூலம் பெற்று வரும் போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் ஒருவனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். Saif Ali Khan மீதான தாக்குதல் பாலிவுட் நட்சத்திரங்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Taste Daily. Taste the Daily.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.